Mana and Mithul T V.
பசியை மறந்து பாசம் கொடுத்த பூனை, உங்கள் இதயம் உருகும். ஒரு பெருநகரின் ஓரத்தில் ஒரு பழைய கதவின் அருகே இரண்டு தெருப்பூனைகள் வாழ்ந்தன. மிலோ, அவன் தங்கை லூனா. மிலோ வெறும் அண்ணன் அல்ல. அவன் தந்தை, தாய், காவலன். லூனாவுக்காக அனைத்தும். தாய் தந்தையை இழந்த பிறகு லூனாவின் உலகமே மிலோவாகிவிட்டான். அன்று முதல் மிலோ நகரின் சாலைகளை ஒவ்வொரு நாளும் அலையத் தொடங்கினான். கைவிடப்பட்ட தண்ணீர் பாட்டில்கள், குப்பை தொட்டிகளில் இருந்த துண்டுகள், பிளாஸ்டிக்குகள் அவற்றை தன் சிறிய கால்களில் தூக்கிச் செல்ல ஒரு வயதான நல்லவர் அவனுக்குச் சில மீன் எலும்புகள் கொடுத்தார். அவை போதாதென்றாலும் மிலோ எப்போதும் அவற்றை லூனாவுக்காக ஒதுக்குவான். சாப்பிடு லூனா, நீ வளர வேண்டும், உனக்குத்தான் சாப்பாடு தேவை என்று அவன் சொல்வான். நீ சாப்பிடலையா அண்ணா? அவள் கேட்டால், நான் சாப்பிட்டாச்சு என்று புன்னகையுடன் பொய் சொல்வான். அவளின் முகத்தில் சந்தோஷம் மட்டும் இருந்தால் போதும் என்ற எண்ணமே அவன் வாழும் காரணம். லூனா புத்திசாலி. தெருக்களில் கிடைத்த புத்தகங்களை படிக்கத் தொடங்கினாள். ஒரு மழையான மாலை ஒரு பெண் அவளைக் கண்டாள். பழைய புத்தகத்துடன் உட்கார்ந்திருந்தாள் லூனா. அவளின் ஆர்வமும் உழைப்பும் அந்த பெண்ணின் மனதை நெகிழச் செய்தது. அவள் லூனாவை வீட்டுக்குக் கொண்டு சென்றாள். பெயர் கொடுத்தாள். ஒரு சிறப்பு கல்வித் திட்டத்தில் சேர்த்தாள். காலம் கடந்தது. லூனா கல்வியிலும் திறமையிலும் ஒளிர்ந்தாள். ஆனால் அவளது மனம் எங்கேனும் ஒரே இடத்தில் உறைந்திருந்தது. அந்த மழைப்பட்ட சுவரின் அருகே, அதிலும் அவளது அண்ணன் மிலோவின் அருகே. வருடங்கள் பறந்தன. லூனா பட்டம் பெற்றாள். ஒரு மேடையில் பொன்னான பதக்கம் அவளது கழுத்தில் ஜொலித்தது. அதே நாள் அவள் பழைய இடத்துக்குத் திரும்பினாள். மிலோ முதிர்ந்திருந்தான். மெலிந்து போனான். அவளை பார்த்தவுடன் அவன் கண்களில் ஒளி தெரிந்தது. பனிக்கதிர் போல. நீ திரும்பி வந்தாயா என்றான். நான் எப்போதும் உன்னை விட்டு போகவில்லை அண்ணா என்றாள் லூனா. அவள் அவனது கழுத்தில் தன் பதக்கத்தை அணிவித்து சொன்னாள். இந்த பதக்கம் உனது. நீ எனக்கு அனைத்தையும் தந்தாய். உனக்கு எதுவும் இல்லாத போதும். பின்னர் அவள் ஒரு பையை எடுத்தாள். அதிலிருந்தது சிவப்பு கலரில் ஒரு அழகான காலர், ஒரு மென்மையான போர்வை மற்றும் சட்டப்படி சேர்க்கை கடிதம். இனி நீ என் வீட்டில்தான் வாழ வேண்டும் என்றாள். மிலோவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் மெதுவாக அவளிடம் சாய்ந்தான். அன்று முதல் மிலோவுக்கு பசிக்காத நாளே இல்லை. அவனுக்கு பூரணமான உணவுப் பெட்டியும் பாசமிக்க தங்கச்சியும் மிகச்சிறந்த அண்ணன் பட்டமும் இருந்தது. கதையின் நெறி: பாசம், தியாகம் மற்றும் உறவு பாசம் பொருள்களை விட மேலானவை. ஒரு அண்ணனின் அன்பும் பாதுகாப்பும் தங்கையின் வெற்றிக்கு அடித்தளமாகும். எதுவும் இல்லாத நிலையிலும் பகிர்ந்திடும் மனம் கொண்டவர்கள்தான் உண்மையான நலம் தரும் ஹீரோக்கள்.
நீங்க இந்த சேனலுக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.